எனவே சுமந்திரன் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். உங்கள் மொழியில் பேசலாம் என கூறும் அரசாங்கமே அந்த உரிமையை மறுக்கிறது. வெலிஓயா சம்பவம் தொடர்பில் தமிழரசு கட்சி கடும் விசனம் என்பதாக வீரகேசரி பத்திரிகையுடைய பத்தாம் பக்கத்தில் ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இந்த நாட்டில் மொழி உரிமை அதிமுக்கியமானது. ஒவ்வொருவருக்கும் தத்தமது மொழியில் பேசும் உரிமை உண்டு என ஜனாதிபதி அடிக்கடி கூறுகிறார். ஆனால் நடைமுறை யதார்த்தம் அவ்வாறானதாக இல்லை என்பதற்கு மணலாறு, அதாவது வெலிஓயா ஒரு உதாரணமாகும். அரசாங்கம் சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்று வேறொன்றாக இருக்கிறது. எனவே மொழி உரிமை மிக முக்கியம் என கூறிக்கொண்டு மறுபுறம் அந்த உரிமை மறுக்கப்படுகிறது என இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்ற நிலையில் அந்த கூட்டம் வழமைக்கு மாறாக தனி sinhala மொழியில் மாத்திரமே நடைபெற்றமை குறித்து நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கின்ற பொழுதே இந்த விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்கத்தில் பத்தாம் பக்கத்தில் இந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மணலாறு பகுதிக்குரிய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்றது. மணலாறு தற்போது வெலிஓயா என பெயர் மாற்றப்பட்டிருப்பது குறித்து அனைவருக்கும் தெரியும். இந்த கூட்டத்தில் வவுனியா வடக்கு மற்றும் கரைதுறைப்பற்று பிரதேச சபை என்பவற்றிற்கான தவிசாளர்கள் கலந்து கொள்வது வழமையாகும். ஒவ்வொரு முறைக்கும் இக்கூட்டத்துக்கு வவுனியா வடக்கு தவிசாளர் கிருஷ்ணவேணி சமூகம் அளிப்பார். இந்த கூட்டத்தில் பங்கேற்பவர்களுடைய அநேகமானோர் தமிழர்களாகவே இருப்பார்கள். நேற்றும் இந்த செய்தியினை நாங்கள் எடுத்துக்கொண்டிருந்தோம். அதன்படி இந்த கூட்டம் இதுவரை காலமும் மொழிபெயர்ப்புடனேயே நடைபெற்று வந்தது. ஆனால் இந்த முறை கூட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் கிவுல் ஓயா திட்டத்துக்கு எதிராக சகலரும் இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இத்தகைய பின்னணியில் மறுநாள் இந்த கூட்டம் நடைபெற்ற பொழுது வவுனியா வடக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளரும் வழமைக்கு வழமையாக ஆசனம் ஒதுக்கும் இடத்தில் ஆசனம் ஒதுக்கப்படவில்லை, மாறாக ஒருங்கிணைப்பு குழு தலைவருடன் அமர முடியாது எனவும் ஆகவே கீழே அமருமாறும் கூறப்பட்டிருப்பதான விடயம் குறித்தும் அவர் தெரிவித்திருந்தார். எனவே தேசிய சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் சபை முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட தாம் அனைவரும் இனவாத செயற்பாடுகளில் ஈடுபடுவது கிடையாது எனவும் மாறாக தாம் நடத்திய போராட்டமே இனவாத போராட்டம் என கூறியிருந்தார். அவ்வாறு இருக்கையில் வவுனியா வடக்கு தவிசாளரையும் அங்கிருந்த மக்களையும் புறக்கணித்து மொழிபெயர்ப்பு இல்லாமல் கூட்டத்தை தனிச்சிங்கள மொழியில் நடத்தியமையை இவ்வாறு வர்ணிப்பது என்பதே இங்கு எமக்கு இருக்கும் கேள்வியாகும். இதனை இனவாதம் என்பதா இல்லாவிடின் வேறு எவ்வாறு கூறுவது என்ற கேள்வியும் சுமந்திரனால் எழுப்பப்பட்டிருப்பதையும் பத்திரிகைகள் பிரதானமாக இன்றைய தினம் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.